முப்பத்தொன்று ஆண்டுகளுக்கு பின் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு இன்று நடைபெற்றது. குமரி மாவட்டம் காமராஜர் கல்லூரியில் தொழில்நுட்ப கல்லூரியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டாம் ஆண்டு பயின்ற மாணவ மாணவிகள் முப்பத்தொன்று ஆண்டுகளுக்கு பின் தங்கள் குடும்பத்தினருடன் ஒருவரை ஒருவர் சந்தித்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். இதில் அவர்கள் கூறியதாவது முப்பத்தொன்று ஆண்டுகளுக்கு பின் அனைவரையும் சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும் கடந்த கல்லூரி காலங்கள் தங்கள் நினைவில் வந்து செல்கின்றன என்றும் கூறினார். இது மட்டுமல்லாமல் முன்னாள் மாணவர்கள் அனைவரும் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்புதான் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேச ஆரம்பித்தோம். அனைவரையும் ஒருங்கிணைத்த முன்னாள் மாணவர் ஷேக் அதற்கான வாட்ஸ் அப் குழு ஒன்றை ஆரம்பித்து எங்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து இந்த நிகழ்ச்சிக்கு வரும்படி அழைப்பு விடுத்ததனால் தங்கள் வேலைகளையும் பொருட்படுத்தாது குடும்பத்துடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதாக அவர்கள் தெரிவித்தனர். அனைவரும் வெவ்வேறு மாவட்டங்கள், வெவ்வேறு மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் வந்து இந்த முன்னாள் மாணவர் சந்திப்பில் கலந்து கொண்டனர்.
ராஜகுமார், விஜயகுமாரி ஒய்ஃபு நைன்த் படிக்கிற கீர்த்தி.
ஒருத்தருக்கு கேட்கல இந்த பழம் இங்க கேட்க.
அது யாருக்கு தெரியுமா?
தனம் ஒன்று வனஜா.
ஆ, ஆ, ஆ. அது ஆ. இது இது யாருன்னு தெரியாது. ஆமா, இது வந்து சிவகுமார் ஒய்ஃபு. இது யாருக்கு தெரியுமா? வைகுண்டம் பிள்ளை.
ஒய்ஃபை மாத்தி சொல்லி குழப்பத்தை உண்டாக்கிறார்.
வணக்கம். காமராஜ் தொழில்நுட்ப கல்லூரி பழவிளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு இறுதி ஆண்டு படித்த மாணவர்களுக்கான சந்திப்பு. பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் நாங்கள் மீட் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் டைமு எல்லாரும் ஒருங்கிணைக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா சிலவங்க இப்போ கத்தரில் இருக்காங்க, பஹ்ரைனில் இருக்காங்க, கவர்மெண்ட் வேலையில் சென்னையில் கவர்மெண்ட் வேலையில் இருக்காங்க. அங்கங்கே எல்லாரும் இருந்தவங்க எல்லாம் தேனியில் இருக்காங்க. அங்கங்கே இருந்தவங்க எல்லாரையும் ஒருங்கிணைச்சு சேர்த்து இங்கே வந்து கொண்டு எல்லாரும் மீட் பண்ணியே ஆகணுங்கிறதுக்காக இருபத்தொரு இருபத்தி ரெண்டு ஃபேமிலி சேர்ந்து இங்கே மீட் பண்ணியிருக்கிறோம் இன்னைக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையிலேருந்து வந்தவங்க எல்லாம் வந்துட்டாங்க. இப்போ எல்லாரும் மேக்ஸிமம் வந்துட்டாங்க. ரெண்டு பேர் தான் கிடைக்கல. ரெண்டு பேரை தேடிட்டு இருக்கிறோம் இன்னும் எங்கள் டீமில். அந்த நைன்டி டூவில் முடிச்சவங்கள ரெண்டு ரெண்டு பேரை இன்னும் தேடிட்டு இருக்கிறோம், கிடைக்கல. வேற எல்லாரும் ஒன்று ஒன்றா தேடி பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் ஒரு ஃபைவ் இயர்ஸாக ஆச்சு இது எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணி ஒருங்கிணைக்கிறது. நன்றி. என் பேர் ராம்ராஜ்.